கருப்பசாமி மறுபடி அருப்புக்கோட்டை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா கொண்டுட்டு போய் எல்லாமே ஆற்றுல விட்டுட்டு வந்துட்டோம், வாய்க்காலில் விட்டு வந்தாச்சு. அதனால் இன்னையிலிருந்தாவது நீ எனக்கு நல்ல முறையாக வாழ்க்கை, அப்படி தானே, உனக்கு நல்லபடியாக வாழ்க்கை உனக்கு அமைச்சு கொடுத்து, அதே போல் கருப்பசாமி பேர் சொல்கிறதுக்கு ஒன்று வேணுமா, அப்படி தானே? அதனால் பேர் சொல்கிறதுக்கு ஒன்று கருப்பசாமி அதுவும் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதே மாதிரி தொழிலில் ஒரு கவர்மெண்ட் வேலை பார்த்துட்ருக்கோம், எதிர்பார்த்துட்ருக்குறோம், அதானே? அந்த கவர்மெண்ட் வேலையும் நமக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். அதே மாதிரி இப்போ பார்த்துட்டு இருக்கிற வேலையும் கொஞ்சம் நல்ல முறையாக ஓடணும், அதானே? போய் காலில் விழுந்துட்டு வா. அதைத்தான் மகளே நானும் இப்போ சொல்கிறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி எனக்கு வர்ற பௌர்ணமிக்கு வரணும் மேடம், உனே பௌர்ணமிக்கு வா, எனக்கு மாலை ஒன்று, எனக்கு பாட்டில் வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே கருப்பசாமி ஒரு பரிசீலனை பண்ணி பார்த்துட்டு வாரிசுக்கு முடிவு பண்ணியாச்சு. அந்த கவர்மெண்ட் வேலைக்கு மட்டும்தான் ஒரு முடிவு பண்ணணும். அதனால் வாரிசுக்கு முடிவு பண்ணிருக்கேன். அதனால் எப்போங்கிறத மட்டும் கார்த்திகை உனக்கு முடிவு பண்ணிடுவேன் கடைசியாகிறதுக்குள்ளே, சரியா? வர்ற பௌர்ணமிக்கு என்னை வந்து பார். இது ரெண்டுமே உனக்கு வேலையை வாங்கி கொடுத்து இருக்கிற வேலையிலையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து மில்லுலேயும் உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பு உனக்கு உருவாக்கினா போதுமில்ல?
கேஸு
அப்படியா?
கேஸ்
சரி சரி, அதையும் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன், சரியா?
ரெண்டு இது இருக்குது, ரெண்டுமே.
பௌர்ணமி எனக்கு நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது. இப்போ என்ன உனக்கு உத்தரவு வந்திருக்கு அதுக்கு மட்டும் இப்போ சொல்லியிருக்கேன். கேஸுக்கு அதுக்கும் பௌர்ணமிக்கு உனக்கு நான் கூப்பிட்டு சொல்லிட்டு போயிடுறேன், சரியா? இப்போ ரெண்டு பிரச்சனைக்கும் அதுக்கும் நான் கருப்பை முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். எனக்கு வாரிசு வேணும், கேஸு முடியணும், நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு போய் அதை யாரும் கைப்படாமல் வச்சுக்க. நீ எதிர்பார்த்த மாதிரி கேஸும் ஜெயிக்க வச்சு வாரிசும் கொடுத்து கவர்மெண்ட் வேலையும் கருப்பை வாங்கி கொடுத்துறேன். போ,
நம்ம தொழிலும் நல்லா ஓடணும்.
நான் தான் அமைச்சு தரேன்றேன்ல. பௌர்ணமிக்கு என்னை வந்து பார். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் போயிடுச்சுப்பா. சாமி எனக்கு ஆறு மாத காலமாக கட்டட வேலை நின்று போச்சு. உனக்கு நல்லபடியாக கட்டட வேலையை உனக்கு நான் அமைச்சு கொடுத்து உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க.
அமைச்சு கொடுத்தா கருப்பசாமிக்கு நீ என்ன செய்வ?
என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், செய்கிறேங்க.
நான் கேட்குறத நீ செஞ்சிருவியா?
செய்கிறேன், கண்டிப்பாக செய்கிறேங்க. எனக்கு வேலை ரெடி பண்ணி கொடுங்க, செய்கிறேங்க.
நான் வேலை கொடுத்துட்றேன்.
சரி, ரைட்டுங்க.
சரி, போய் காலில் விழுந்துட்டு வா.
சரி, நீ பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் சரி. அதே போல் கருப்பசாமி இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்துக்கிடாமானே.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
பதினஞ்சு நாளில் ஒரு வேலை கண்ணுக்கு காட்டுறேன்.
சரிங்க.
அதே போல் கார்த்திகை முடிஞ்சு மார்கழியும் முப்பது முடியட்டும்.
சரி.
தை அஞ்சாந்தேதிக்கு மேலே உனக்கு மூயாத வேலையை நான் கருப்பசாமி பழையபடி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி. செஞ்சு கொடுத்தா சரி.
சரியா? உனக்கு ரெண்டு வேளை பாலக்கால் போட்டதையுமே எனக்கு இங்கே கெடா வெட்டி வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுறணும்.
சரி, நான் போகிறேங்க.
சரியா?
சரி, ரைட்டுங்க.
இது ரெண்டு வேளை பாலக்கால் போட்டதுக்கப்புறம் தொடர்ந்து உனக்கு வேலை நிப்பாட்டாமல் கொடுத்துறேன்.
சரி, ரைட்டுங்க. சரிங்க.
சரியா?
சரிங்க.
எனக்கு வந்து வருஷ வருஷம் ஆடி அமாவாசைக்கு தவறாமல் எனக்கு கொடுத்துறணும்.
சரிங்க. சரி, ரைட்டு.
ஒரு அஞ்சு வருஷம் தவறாமல் தொடர்ந்து நான் சொன்னதை செஞ்சுட்டேன் அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீ நினைக்கிற இடத்துல கருப்பசாமி கொண்டு உட்கார வச்சிடறேன்.
சரிங்க. சரி, ரைட்டுங்க.
சரியா?
சரி, ரைட்டுங்க.
ஒரு நாள் அனுப்பி விடுவேன்.
சரிங்க.
மறுபடியும் நாலு மாதம் வந்து என்னை மறந்துடுறது, மறுபடியும் மேலே தூக்கி விட்டுருவேன், மறுபடியும் என்னை மறந்துடுறது. இப்படி இருக்கக்கூடாது.
விட வர்ற விட மாட்டேன்றாங்களே கோயிலுக்கு வர விட மாட்டேன்றாங்களே, எங்கள் அண்ணன் கூட பிறந்த விட மாட்டேறாங்களே.
நான் நமக்கு அது தெரியாது.
சரிங்க.
நான் இப்போ இன்றைக்கி வேலை கொடுத்துட்றேன், எனக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி, ரைட்டு, கொடுத்துருங்க. சரி, ரைட்டு, வரேங்க.
நீ நினச்ச இடத்துல கருப்பசாமி கொண்டு உட்கார வச்சிடறேன்.
சரி, ரைட்டு.
சரியா?
சரி, பெரிய பையனும் இப்போ மருமகளும் எங்கள் வீட்டுக்குள்ளே வர மாட்டாங்களே எங்க?
முதல்ல தொழிலுக்கு உத்தரவாயிருக்கு.
சரி, ரைட்டுங்க.
எனக்கு பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பார், அதுக்கு உண்டான வழிமுறை அதையும் கருப்பசாமி சொல்லிட்டு போகிறேன்.
சரி, ரைட்டுங்க. சரி. சரி.
இன்னையிலேருந்து இதுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு கொடுத்துட்டு போகிறேன்.
சரி, ரைட்டு.
இதை யாரும் கைப்படாமல் வச்சுக்க.
சரி.
சரியா? இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். நான் கருப்பசாமி கூடவே இருந்து நிம்மதியான தொழிலும் உனக்கு உருவாக்கி கொடுத்து நாலு பேர் பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்குனா போதும்ல.
சரி. போதுங்க.
இன்னையிலேருந்தே உன் படிவாசலுக்கு நான் கூட வந்துடுறேன்,
சரி, ரைட்டுங்க.
கூடவே வரம்போ. பௌர்ணமிக்கு எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துடும்.
சரி, ரைட்டு.
கருப்பசாமி எந்த ஊருப்பா? மறுபடி coimbatore போயிடுச்சு. எனக்கு என்னோடய மகனையும் நல்லபடியாக திருத்தி கொடுத்து, என் மகனை நல்லபடியாக திருத்தி கொடுக்கணும். யாரை திருத்தி தரணும்? பையனை திருத்தி கொடுக்கணும். அதே மாதிரி குடும்பத்தில் நிம்மதியாக வாழ வச்சு கொடுக்கணும். அப்படித்தானே? அதே மாதிரி எந்த குழப்பமும் இல்லாமல் என் மகனை நம்ம சொன்னபடி கேட்க வச்சு வேலைக்கு நல்லபடியாக மனுஷனை அவனை மாற்றி வேலைக்கு அவன் போகணும். அப்படி தானே? அதனால் யாரோட பேச்சையும் கேட்காம நம்ம பேச்சு, நம்ம தொழில், நம்ம வேலை அப்படிங்கிற அளவுக்கு மாற்றி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. ஐயா, நான் நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான தொழிலும் பயனையும் மாற்றி அமைச்சு கொடுத்து உனக்கு நல்லபடியாக பையன் சொன்னபடி கேட்க வச்சு உனக்கு சரின்னு சொல்கிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். அமாவாசை பௌர்ணமி வர ஆடி மாதம் வரைக்கும் என்னை வந்து தவறாமல் பார்த்துட்டு போகணும். சரியா? ஒரு பதிமூணு நாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவேன். ஆனால் முழுசாக மாறணும் அப்படின்னா இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆயிரும். சரியா? அப்போ தான் முழுசாக மகனை மாற்றி நம்ம சொல்லப்படி கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். பத்து நாளில் மாற்றணும் அப்படின்னா பதிமூணு நாள் பொறுத்துக்க, அது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். நான் கொடுக்குற கனியை மட்டும் உள்ளுக்கு சாப்பிட கொடுத்துரு. நீ எப்போ வந்தாலும் என்கிட்ட வந்து வாங்கிட்டு கொண்டுட்டு போய் அவனுக்கு சாப்பிட கொடுத்துரு கனியை. இந்த கனியிலேயே உனக்கு நான் முழுசாக உனக்கு சரி பண்ணி கொடுத்து எந்த வித குழப்பமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல. நான் அதே மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன். தவறாமல் எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்துடணும். அமாவாசை பௌர்ணமிக்கு இந்த பக்கம்
எனக்கு இந்த கால் ரெண்டும் வலிக்குது சாமி.
இது மகனுக்கு கொடுத்துரு. இதை நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்துட்றேன். அதே போல் எந்த வித குழப்பம் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும் சாமி அப்படின்னு என் பேரை சொல்லி அதை வச்சிரு. நான் கூடவே இருக்கம்போ. சரியா?
இந்த கால் வலி ரெண்டும்.
அதுக்கு தான் பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லியிருக்கேன்ல, கூடவே வரம்போ. மறுபடி தாளவாடி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா சரிப்பா, நல்லபடியாக எனக்கு தொழில் அமைச்சு கொடுக்கணும். அதே போல் நம்ம செய்கிற பிஸ்னஸ் நல்லபடியாக சிறப்பாக முடியணும். அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக வாழ்க்கையும் எனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி நீ நினச்சது போலயே உனக்கு நல்லபடியாக வாழ்க்கையில் தொழிலும் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி வாழ்க்கையும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். நீ செய்கிற பிஸ்னஸ் அதுவும் அமைச்சு தந்துடுறேன். ஆனால் இதில் ரெண்டு வந்து ஒன்று வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அதை எப்படி இழுத்துட்டு போகிறதுக்கு நான் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலும் ஆக மொத்தம் நம்ம அதை எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் வந்தால் ஓரளவுக்கு எல்லாம் செட்டில் ஆகிடலாம். அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக வாழ்க்கையிலையும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். வர ஆடி வரைக்கும் பொறுப்பா, சரியா? ஆடி பொறு ஆடி முடியறதுக்குள்ளே உனக்கு நல்லபடியாக கல்யாணத்தை மொதல் அமைச்சிட்றேன். மற்றது எல்லாமே படிப்படியாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். இப்போ சொன்னது சரி வருமா அப்படின்னு போய் பார்த்ததில் ஓரளவுக்கு சரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்சால் அதையும் போய் பார்த்துட்டு வந்துடும். சரியா? நான் கருப்பன் கூடவே இருக்கேன்பா. அந்த பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு இருப்பாசாமி மறுபடியும் உசிலம்பட்டி வேர்ச்சு ஃபைனான்ஸ் விட்டு ஃபைனான்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதானே? அது நல்லபடியாக உனக்கு வசூல் பண்ணி கொடுத்து நிற்கிற பணத்தையெல்லாம் நல்லா வசூல் பண்ணி உன்னை குடுக்கல் வாங்கலும் முன்னா நிம்மதியாக உனக்கு தொழில் ஓட்டி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி இருக்கிற காலங்கள் நல்லபடியாக நிம்மதியாக போனால் போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நிம்மதியான தொழிலும் உனக்கு உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு வசூலும் பண்ணி கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்தேன்டாமான்னு கிட்டவா. இன்னையிலேருந்து பண பிரச்சனையெல்லாம் வராது. சரியா? எனக்கு எப்போ வந்தாலும் இன்றைக்கி என்ன வாங்கிட்டு வந்த அது மாதிரி தவறாமல் எனக்கு வாங்கிட்டு வந்துடு.
பாட்டில் மாலை வந்துடுறேன்.
நானும் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு வந்து உனக்குள்ள பிரச்சனையை படிப்படியாக தீர்த்து கொடுத்து இன்னும் நல்லபடியாக நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சார்.
எனக்கு வர்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு கெடா வெட்டி பொங்க வச்சிடணும்.
சரி சார். ஆ சரி சார்.
சரியா? வர்ற ஆடி அமாவாசைக்கு அதுக்குள்ளே உனக்குள்ள பிரச்சனை படிப்படியாக முழுசாக உனக்கு தீர்த்து கொடுத்துறேன்.
இப்போ பாதி தீர்ந்துருச்சு சார். போன வாரம் போன வாரம் வந்தில்ல சார், உங்களை பார்த்து போகும்போது பாதி பரிசு தீர்ந்துருச்சு.
பாதி தீர்த்தாச்சு.
பாதி தீர்ந்துருச்சு.
அதே மாதிரி இன்னும் பகுதி தீர்ந்துடும்.
சரிங்க
அதே மாதிரி நிம்மதியாக உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்துட்றேன். போ.
சரிங்க.
வரும்போது எனக்கு இது மாதிரி வாங்கிட்டு வா, நான் சீக்கிரமாக உனக்கு பண்ணி கொடுத்துறேன்.
ஆ சரிங்க.
போ.
சரி.
இப்போ எல்லாமே இப்போ லாக் ஆகிட்டோம்.
கம்பெனி வச்சு லாக் ஆகிட்டான். கம்பெனி வச்சு லாக் ஆனது ஆடுறமானே,
ஃபைனான்ஸ் பணம் எல்லாமே.
அதே இப்போ லாக் ஆனது நீ தானே, நீ போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி இப்போ லாக் ஆனதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் வெளியில் வரணும் அதானே. அதனால் இப்போ பித்து பிடிச்சி தெரியிறான், என்ன பண்ணுறதுன்னு விட தெரியாமல் இருக்கான் அதானே. யாருக்கும் எந்த பதில் சொல்கிறதுன்னு இப்போ தெரியல. அதனால் கருப்பசாமி அதிலேருந்து உனக்கு விடுபட்டு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி நான் அமைச்சு தரேன், என்னோடய ஆலயத்தை ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு ஓடு.
பிள்ளைக்கு வேறு பிள்ளை வீட்டில் மாமியார் வீட்டில் கொஞ்சம் இதாகவே இருக்குது.
அதை நான் பார்த்துட்றேன். முதல்ல லாக் ஆனது நீ முதல்ல போனதெல்லாம் பிடிச்சிருவான். உன் பிள்ளை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். நீ இப்போ சொன்னதை மட்டும் செய், ஓடு, மூணு சுற்றி சுற்றிட்டு வா. லாக் ஆனதெல்லாம் உனக்கு வந்து ரெடி பண்ணி விட்டுறேன். வர்ற கார்த்திகை ஜோதிக்கு வர்ற வெள்ளிக்கிழமைக்கு என் பேரை சொல்லி ஒரு பதிமூணு வீடு மடிப்பிச்சு எடு, சரியா?
சரி சார்.
ஒரு சிலதெல்லாம் நான் செலும்பாக உனக்கு நான் கொடுத்துருந்தேன், கொடுத்தனா கொடுக்கலையா? அதை வச்சு பொழைச்சிடலா மகனேன்னு உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுத்தேன். அதை நீ வச்சு பொழைச்சிருக்கணும்ல. இது வீணாக போனது வந்து என் சகோதரன் சொல்கிறேன், இப்படி போனதுக்கு காரணம் என் மகனும் ஒரு காரணம் தான். நீ சொல்லு, நீ செஞ்சது தப்பா இல்லை முழுசாக வந்து ஏமாற்றிட்டு போயிட்டானோ? என்ன தப்பு? அதைத்தான் சொல்கிறேன். உனக்கு நான் வேணுங்கிற அளவுக்கு உனக்கு ஓரளவுக்கு கொடுத்து வச்சுருந்தேன். நிம்மதியாக இந்த ஊரில் பொழப்புத்தனம் பண்ணுற அளவுக்கு ஊரை விட்டு ஊர் வந்திருந்தாலும் இங்கே வச்சு உனக்கு பொழப்புத்தனம் பண்ணுற அளவுக்கு கருப்பு உனக்கு ஒரு மனுஷனாக மாற்றி உனக்கு நான் கொடுத்து வச்சுருந்தேன். அதை வச்சு நீ தக்க வச்சுருந்துருக்கணும்ல. அதனால் இப்போ மீண்டும் ஒரு வாய்ப்பு மன்னிப்பு கொடுத்து மீண்டும் இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறேன். அதனால் இதில் கவனமாக இருந்து பொழைக்கணும் அப்படின்னா அடுத்த ரெண்டரை வருஷத்துக்குள்ளே பழைய நிலைமைக்கெல்லாம் கொண்டாந்து விட்டு பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பு பண்ணணும். அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை தவிர என்னை வந்து பார்த்துட்டு போ. அதுக்குள்ளே உனக்கு நான் கருப்பசாமி படிப்படியாக எல்லாம் மாற்றத்தை நாளையிலிருந்து உனக்கு உண்டான முடிவு எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்து நான் கருப்பசாமி எல்லாத்துக்கும் ஒரு வாய் அடைக்கிற அளவுக்கு கருப்பண்ண ஆறு மாதத்துக்குள்ளே முக்கால்வாசி பிரச்சனையை தீர்த்து விட்டுறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் உனக்கு தொழில் சொந்த தொழில் வச்சு கொடுத்து மறுபடியும் அதில் நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு பழைய நிலைமைக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். சரியா? உன் மதிப்பு போக போகத்தே உன் மக வீட்டிலையும் பிரச்சனை வருது. சரியா? அன்னைக்கு இருந்தான், அன்னைக்கு வந்து திரும்பி பேச முடியாத அளவுக்கு இருந்தான். இன்றைக்கி வந்து அவன் உனக்கு ஒரு பதில் சொல்கிற அளவுக்கு இருக்கிறான். அதானே உன் பிள்ளை வீட்டில் பிரச்சனை இருக்கிறதெல்லாம் இன்னும் ஒரு வாரத்தில் நான் சரி பண்ணிடுறேன். கனி கொண்டுட்டு போய் கொடுக்க முடியுமா? நான் கொடுக்குற கனி உன் மக வீட்டில் கொடுத்துரு. உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி உள்ளுக்கு கொடுக்க சொல். இன்னையிலேருந்து அந்த பிள்ளை பிரச்சனையும் ஒரு வாரத்தில் சரி பண்ணிடலாம். நான் சொன்னதை நீ செஞ்சிரு. சரியா? வர ஜோதிக்கு என்ன பண்ணுற? எத்தனை வீடு எடுக்க சொன்னேன்?
பதிமூணு
கொண்டாந்து இங்கே கொண்டாந்து வை. நீ எதிர்பார்த்ததோடைய கருப்பசாமி பதிமூணு நாளில் உனக்கு ஒரு வழி காட்டுறேன். சரியா?
பேங்க்கில் இருக்கு சாமி.
எல்லாத்துக்குமே அதுதான்டம்மானே. பதிமூணு வீடு மடிப்பு சேடு. பதிமூணு நாளுக்குள்ளே உனக்குள்ள பிரச்சனையை அதுக்குள்ளே ஒரு வழி காட்டிடுறேன். அதுலேருந்து நீ மேலேறி வெளியே வந்துடும். ரெண்டரை வருஷத்துக்குள்ளே பழைய நிலைமைக்கு உனக்கு நான் கொண்டாந்து விட்டுறேன். சரியா? இது உன் பிள்ளைக்கு கொடுத்துரு. அதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே கூட வந்துடுறேன். வெள்ளிக்கிழமை என்னை வந்து பார்.